ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சகஸ்ரம் இது நானூற்றி இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்குது? யாத்ரா விகார சமயேஷு சமுத்திதம் தே ரங்காதிபஸ்ய சரணாவணி மஞ்சுநாதம் பர்யாகுல இந்திரிய மிருக கிரகணாய பும்சாம் சம்மோகனம் சபரகீதம் இவ பிரதீமஹ. யாத்ரா விகார சமயேஷு சமுத்திதம் தே ரங்காதிபஸ்ய சரணாவனி மஞ்சுநாதம் பர்யாகுல இந்திரிய மிருககிரகணாய பும்சாம் சம்மோகனம் சபரகீதம் இவ பிரதீமஹ. ரங்காதிபஸ்ய சரணாவணி ஸ்ரீரங்காதிபதியின் பாதுகை, அதான் அர்த்தம். ரங்காதிபஸ்ய அதிபஸ்ய சரணாவணி ஸ்ரீரங்கபதியின் ஸ்ரீரங்கபதியின் ரங்கா அதிபதியின் பாதுகையை. யாத்ரா யாத்திரை நிமித்தமாக விகார சமயேஷு பெருமாள் எழுந்தருளும் சமயத்தில் சமுத்திதம் உடன் எழும் தேவரித்தே தேவரீருடைய மஞ்சுநாதம் இனிய மணியோசை பர்யாகுல பர்யாகுல அர்த்தம் நம்மை அவதிக்குள்ளாக்கும் இந்திரிய மிருக புலன்கள் என்னும் மானை கிரகணாய பும்சாம் பிடிப்பதற்காக கிளம்பும் மனிதன். அர்த்தமாக இதுவரையிலும் புரியுது உங்களுக்கு? அதாவது யாத்திரை நிமித்தமாக பெருமான் எழுந்தருளும் சமயத்தில் அப்போ உடன் எழும் தேவரீருடைய இனிய மணியோசை நம்மை அவதிக்குள்ளாக்கும் புலன்கள் என்னும் மானை பிடிப்பதற்காக கிளம்பும் மனிதன். அந்த மனிதனுக்கு இந்த ஓசை ஒரு மெசேஜ் சொல்ல போகிறது. சம்மோகனம் மிக விரும்பி கேட்கின்ற சபர கீதம் இவ வேட்டைக்காரனுடைய கீதம் போல பிரதீமகா தோன்றுகிறது எனக்கு. இவருக்கு தோன்றுறதுன்னு சொல்கிற பிரதீமகா அதனோட ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம், இல்லை அது அப்படியே தோன்றுறது எனக்கு அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். அர்த்தமாகறதுன்னு நினைக்கிறேன். இன்னொரு தடவை அந்த பொது அர்த்தத்தை படித்தா உங்களுக்கு அர்த்தம் ஆகிடும். ஸ்ரீரங்காதிபதியின் பாதுகையே யாத்திரை நிமித்தமாக பெருமான் எழுந்தருளும் சமயத்தில் உடன்கெழும் தேவரீருடைய இனிய மணி ஓசை நம்மை அவதிக்கு உள்ளாக்கும் புலன்கள் என்கிற மானை கிரகணாய பும்சாம் பிடிப்பதற்காக கிளம்பும் மனிதன் அவன் மிக விரும்பி கேட்கின்ற சபரகீதம் என இவ சபரன்னா வேட்டையாடுபவர்கள் சபரகீதம் என வேட்டைக்காரன் கீதம் போல பிரதீமகா தோன்றுகிறது அடியேனுக்கு. அடியேனுக்கு நம்ம சேர்த்துடணும். பிரதிமான ரிஃப்ளெக்ஷன். ஸ்லோகம் ஒரு படிக்கலாம் நினைக்கிறேன். யாத்ரா விகார சமயேஷு சமுத்திதம் தே ரங்காதிபஸ்ய சரணாவணி மஞ்சுநாதம் பர்யாகுல இந்திரிய மிருக கிரகணாய பும்சாம் சம்மோகனம் சப சபரகீதம் சபரகீதம் இவ பிரதீமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.